t20worldcup தொடரின் முடிவோடு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பொறுப்பிலிருந்து ராகுல் டிராவிட்டுக்கான ஒப்பந்த காலம் முடிவடைகிறது. கடந்த ஆண்டு ODI world cup டோர்னமெண்டின் முடிவின் பொழுது 2 ஆண்டு கால ஒப்பந்தம் முடிந்த பட்சத்தில் T20 உலகக்கோப்பை வருவதால் மிக குறைந்த இடைவெளியில் இன்னும் ஒரு பயிற்சியாளரை கொண்டு வந்து அணியோடு தொடர்புபடுத்தி நன்றாக செட்டிலாக நேரம் எடுக்கும் என்பதால் ராகுல் டிராவிட்டின் பயிற்சியாளர் பொறுப்பானது நீட்டிக்கப்பட்டது. எனினும் இந்த சமயத்தில் ஆசிஸ் நேராவை கேட்டபோது அவர் முடியாது என்று சொல்லிவிட்டார். இந்நிலையில் வருகிற ஜூன் மாதத்தோடு ராகுல் டிராவிட்டின் பயிற்சியாளர் காலம் முடியும் நிலையில் புதிய பயிற்சியாளரை நியமிக்க பிசிசிஐ விரைவில் அறிவிப்பு வெளியிடும் என்று ஜெய்சா கூறியுள்ளார். அதன்படி அடுத்த 3 ஆண்டு கால நீண்டகால பயிற்சியாளராக, அதன்படி 2027ஆம் ஆண்டு ஒருநாள் உலகக்கோப்பை தொடர் வரை நீண்டகால பயிற்சியாளராக நியமிக்க திட்டமிட்டு உள்ளதாம். இது குறித்து பேசியுள்ள ஜெய்சா, ராகுல் டிராவிட்டுக்கு விருப்பம் இருந்தால் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என கூறினார். ஆனால் ராகுல் டிராவிட் விண்ணப்பிக்க வாய்ப்புகள் இல்லை என கூறப்படுகிறது. எனவே அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு இந்திய அணியானது புதிய பயிற்சியாளர் தலைமையின் கீழ் விளையாடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒயிட் பால் கிரிக்கெட்டான ODI மற்றும் T20க்கு ஒரு பயிற்சியாளர், ரெட் பால் கிரிக்கெட்டான டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு தனியே ஒரு பயிற்சியாளர் என தனித்தனியே பயிற்சியாளரை நியமிக்கும் திட்டம் இல்லை என கூறப்படுகிறது. மேலும் குறிப்பாக ஒரு வெளிநாட்டு பயிற்சியாளரை நியமிப்பதற்கான, அதாவது அவர்கள் இதற்கு விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்பு கதவுகள் திறந்திருப்பதாக ஜெய்சா கூறியுள்ளார். எனினும் வெளிநாட்டு பயிற்சியாளரை நியமிக்க வாய்ப்புகள் குறைவு என்று எதிர்பார்க்கப்படுகிறது.